மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும்.
வணக்கம். 29ஆம் திகதி கார்த்திகை மாதம் 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது கணவனும் தந்தையுமான அமரர் சண்முகம் ரவீந்திரன் அவர்களின் திதியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திருமதி ரவீந்திரன் சோதிமாலா, செல்வி சாரவிகா ரவீந்திரன். இவர்களால் இப்பணிகளுக்காக 150 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
துன்பப்படும் எம் மக்களின் துயரத்தையே போக்கணும். துன்பப்படும் எம் மக்களின் துயரத்தையே போக்கணும். அதற்கு உறுதியான உதவி கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். அதற்கு உறுதியான உதவி கரங்கள் நீங்கள் என்றும் நீட்டணும். மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும். உங்களின் உதவிக்கரம் எம் மக்களை உயர்த்துமே.
உங்களின் உதவிக்கரம் எம் மக்களை உயர்த்துமே. எங்கள் சேவையினால் அவர்களுக்கு உதவிக்கரம் நீளுமே. எங்கள் சேவையினால் அவர்களுக்கு உதவிக்கரம் நீளுமே. மனித இனம் அனைவருமே ஒற்றுமையாய் வாழணும். எல்லா உயிர்களுமே வாழும்போது வேற்றுமையை மறக்கணும்.